வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து நகைக்கடன் அடைக்கிறதுக்கான வழிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு நிறைய டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம பேங்க்ல வைக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு தனியாக அடகு கடையில் வைக்கிறதுக்கும் எந்த அளவுக்கு வந்து வட்டி வருது, அதுக்கடுத்து வந்து அடகு டீட்டெயில்ஸ் வந்து எப்படியெல்லாம் வந்து எழுதி வைக்கணும், எப்படி எழுதி வைக்கிறது மூலமாக நம்மளால் ஈஸியாக திருப்ப முடியும், அதே சமயம் வந்து எந்த டைமில் வந்து நம்ம பணம் கட்ட ஆரம்பித்தோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து சீக்கிரமாக கடன் அடையும், இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து இதில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கூடவே வந்துட்டு நம்ம ஒரு நகையை வந்து அடகு வைக்கிறோம், அதை வந்து திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்போ நம்ம வந்து செய்யவே கூடாத சில விஷயங்கள் என்ன அப்படின்றதுமே வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நகை அடகு வந்து எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எல்லாருமே வந்துட்டு ஏதாவது ஒரு கஷ்ட நேரத்துக்கு தான் வைப்போம் இல்லையா? ஒரு எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு அவசர மெடிக்கல் செலவு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து நகையை அடகு வந்து வைப்போம். இன்னும் ஒரு சிலர் வந்துட்டு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக வைப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வைக்கிறது ஓகே. ஆனால் வந்துட்டு அடகு வச்சு ஏதாவது திங்ஸ் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும், அந்த மாதிரி பண்ணுறது வந்து என்னை பொறுத்த அளவுக்கு அது வந்து நல்லது இல்லை. நம்ம வந்துட்டு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு பதிலாக நம்ம மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சு ஒரு திங்ஸ், அதாவது இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி இந்த மாதிரி வாங்குறதுக்கான வழி வந்து பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு நகையை அடகு வச்சுட்டு வாங்குறது இல்லை வந்துட்டு இஎம்ஐயில் வாங்குறது வந்து நமக்கு தேவையில்லாத வட்டியை தான் வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து நகை அடகு வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா ரெண்டு விதமாக நம்ம வந்து வைப்போம். ஒன்று வந்து பேங்க்ல வைப்போம், இன்னொன்று வந்து அடகு கடையில் வைப்போம். இதில் பேங்க்ல வைக்கிறது வந்து என்னை பொறுத்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். இதே வந்து அடகு கடையில் வந்து ஒரு எமர்ஜென்சி டைம்னு சொல்லிட்டு போயிட்டு வைப்போம். ஆனால் அதுக்கான வட்டி விகிதம்லாம் பார்த்தீங்க அப்படின்றப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்மளால அந்த நகையை வந்து கட்டி திருப்ப முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பேங்க்ல போய் வைக்கிறோம் அப்படின்றப்போ நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வைக்கிறது மாதிரி இருக்கும். இதுவே வந்து அடகு கடையில் போயிட்டு நீங்கள் கொடுத்த உடனேயுமே அவங்க வந்து உடனேயுமே நமக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதோடைய காரணம் வந்து அங்கே வந்து வட்டி வந்து ரொம்பவே அதிகம். அது வந்து கட்டி நம்ம திருப்புறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து நகையை அடகு வைக்கிறது வந்து பேங்க்ல வந்து வைங்க. அதுக்கடுத்து வட்டி விகிதம்னு பார்த்தோம்னாக்கா பேங்க்ல வந்து ஜீரோ புள்ளி எண்பத்தஞ்சு பைசா, அதாவது எண்பத்தஞ்சு பைசா வந்து ஸ்டார்டிங்காக நமக்கு வந்து வச்சு கொடுப்பாங்க. இதுவே அடகு கடையில் வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச், அதாவது வட்டி விகிதம்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா அப்படின்றது வந்து வட்டி கடையோடைய ஸ்டார்டிங் அந்த வட்டியாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறது எண்பத்தஞ்சு பைசா எங்கே இருக்குது, ரெண்டு ரூபா ஐம்பது பைசா எங்கே இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நமக்கு வந்து வட்டி போடுறாங்க அப்படின்றத வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வட்டி கட்டுறது அப்படின்றத தவிர்த்தாவே நம்மளால் வந்து நிறைய பணம் சேமிக்க முடியும். நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு இதுதான். பணம் ஈஸியாக கிடைக்கிது அப்படின்றதுக்காக கொண்டுட்டு போயிட்டு நம்ம ஒரு வட்டி கடையிலையோ இல்லை வந்துட்டு இந்த ப்ரைவேட் ஃபைனான்ஸ்லேயோ வந்து பணம் வாங்குறது, நகை அடகு வைக்கிறதெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு வந்து எக்கச்சக்க வட்டி போகும். இது நம்மள அறியாமலே வந்து வட்டியும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கும், ஒரு பக்கம் வந்து அசல் நம்மளால கட்டவே முடியாது. ஏன்னா வட்டியே இந்த அளவுக்கு கட்டுறோம் அப்படின்றப்போ எங்கே இருந்து அசல் கட்டுறது, அப்போ அந்த நகையும் மூழ்கி போயிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நகை விஷயம் கொண்டு போய் அடகு வைக்கிறது இல்லை ஒரு லோன் வாங்குறீங்க அப்படின்றப்போ வட்டி விகிதம் வந்து நல்லா தெரிஞ்சுட்டு வாங்குங்க. அதுதான் நமக்கு வந்து பணம் வந்து நம்மளுக்கு மிச்சப்படுத்துறதுக்கு வந்து அது ஒரு நல்ல வழியாக இருக்கும். இப்போ இந்த பைசா கணக்கெல்லாம் எனக்கு தெரியாது, இந்த எண்பத்தஞ்சு பைசா இல்லை வந்துட்டு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா இது மாதிரிலாம் எனக்கு தெரியாது, பணமாக சொல்லுங்கள் எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்றது கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய், இப்போ நம்ம போய் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அடகு வைக்கிறோம் அப்படின்றப்போ ஆயிரத்துக்கு வட்டி வரும் இல்லையா, ஆயிரத்துக்கு வட்டி இவ்வளோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சொல்லியிருக்கேன். இப்போ பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள நகையை வந்து வச்சிருக்கோம் அப்படின்றப்போ அந்த பத்தாயிரத்துக்கு மாத வட்டியாக பேங்க்ல வந்து எண்பத்தஞ்சு ரூபாய் வரும். இதுவே வந்து அடகு கடையில் இரநூத்தி ஐம்பது ரூபாய் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. அதனால தான் சொல்றது, நம்ம வட்டி கடையை விட இந்த பேங்க்ல வைக்கிறது வந்து நமக்கு ஈஸியாக வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து அந்த வட்டியை கட்டிட்டு அசல்ல கட்ட முடியும். இதுவே என்னால் வந்துட்டு கட்ட முடியலை அப்படின்றப்போ கண்டிப்பாக இந்த அடகு கடையில் வைக்கிறதுக்கு வட்டியாவது கட்டிக்கிட்டே வரணும். ஏன்னா இந்த அளவுக்கு வட்டி இருக்கிறப்போ நம்ம அப்படியே விட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா அது மாத கணக்கில் ஆயிடுச்சுனாக்கா இதுவே ஒரு பெரிய தொகையாக மாறி நிற்கும், நம்மளால கட்ட முடியாது. அந்த அடகு நகை வந்து மூழ்கி போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்துட்டு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நகை விஷயத்தில். அதுக்கடுத்து வந்து அடகு டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பேங்க்ல வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அடகு கடையில் வைக்கிறதா இருக்கட்டும், எந்த நகையாக இருந்தாலும் நம்ம வந்து அந்த அடகு டீட்டெயில்ஸ் வந்து எழுதி வைக்கணும். அப்படி எழுதி வைக்கிறப்போ தான் நம்மளால வந்து ஈஸியாக பணம் கட்டி மீட்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பற்றின வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் டீட்டெயில்டாக, செக் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு இப்போ திரும்ப வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து திரும்ப போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்து வந்து நகைக்கான பணம் கட்ட போகிறீங்க அப்படின்றப்போ குளிகை டைமில் வந்து கட்டுறது நம்ம வந்து ஈஸியாக கட்டி அடைக்க முடியும். இது சும்மா ஒரு பேச்சுக்காகலாம் சொல்ல, நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். நான் வந்துட்டு அடகு வச்சு நான் புது நகையெல்லாம் எடுப்பேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா. அந்த மாதிரி வைக்கிறப்போ நான் வந்து குளிகை டைம் அந்த கேலண்டரில் பார்த்தாவே தெரியும், அந்த நல்ல நேரம், ராகு காலம் அந்த மாதிரிலாம் போட்டுக்குள்ள அதில் வந்து குளிகை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த டைமில் வந்து நம்ம கொண்டு போயிட்டு பணத்தை வந்து அந்த அடகு நகைக்கு கட்டுறப்போ நம்மளால ஈஸியாக மட மட மடன்னு கட்டி திருப்ப முடியும்.
ஏன்னா இந்த குளிகை டைமில் வந்து ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்ம திரும்ப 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 பண்ணிகிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால நமக்கு வந்து ஈஸியாக கடகடன்னு அடையும். இது வந்து ப்ராக்டிக்கலாக நான் பண்ணியும் பார்த்துருக்கேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதுக்காக கண்டிப்பாக நீங்களுமே செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளுடைய நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டோம், ஆனால் அதை வந்து திருப்பவே முடியலை அப்படின்றப்போ நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம் நம்ம செய்யவே கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு நகையை அடகு வச்சுருக்கோம், அதை சீக்கிரமாக திருப்பணும் அப்படின்னா நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து என்னன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மாத வட்டியை வந்து தவறாமல் கட்டிகிட்டே வாங்க. நம்மளுக்கு வந்து அது ஒரு குறிப்பிட்ட டைம் ஒதுக்கி போய் நம்ம கட்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்மளுடைய நகை அது திரும்ப நம்ம கைக்கு வரணும் அப்படின்றதுனால மாச த அந்த வட்டியை வந்து விடாமல் கட்டிட்டு இருங்க. அது கூடவே வந்து மாதம் மாதம் அசல் கட்டுறதுக்கும் பாருங்க. கொஞ்சமாவது இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கிறீங்க, அடகுல வச்சிருக்கிறீங்க அப்படின்றப்போ அதுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாய் வட்டி அப்படின்னா அந்த இரநூத்தம்பது ரூபா வட்டி போக மிச்சம் ஒரு எழுநூத்தம்பது ரூபாய் வந்து அசல்ல கட்டுங்க. அந்த மாதிரி சொல்லி கட்டுறப்போ தான் நமக்கு வந்து அந்த அசல் அமௌண்ட் குறைய குறைய வட்டியும் குறையும். ஆனால் ஒரு சில சைடு வந்து முக்கியமாக வந்து இந்த வட்டி கடையில் வந்து அசல் கட்டுறதுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நிறைய பேர். கமெண்ட்ல நான் பார்த்துருக்கேன். அது என்னன்றது கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு கண்டிப்பாக எனக்கு அசலில் கட்டணும். ஏன்னா வட்டி வந்து ஃபுல்லாக கட்டிட்டோம் அப்படின்றப்போ மிச்ச அமௌண்ட்டை அசலில் கட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் நம்மளால வந்து சீக்கிரமாக திருப்ப முடியும். அப்புறம் பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டுமே கட்டலாம். நம்ம வந்து வட்டி கட்டுறோம் அப்படின்றப்போ அந்த ஃபுல்லாக வட்டி முடிஞ்சிருச்சுனாக்கா அதுக்கு அடுத்து நம்ம கட்டக்கூடிய அமௌண்ட்டை வந்து அசலில் கழிச்சுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த மாதம் வந்து ஒரு நூறுரூபா வட்டியாக இருக்குது அப்படின்னா அந்த நூறுரூபாவும் வந்து கட்டிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். மிச்சம் வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் இருக்குன்னா அதை வந்து அசலில் வந்து கழிச்சுக்கிட்டே வருவாங்க. நம்ம அந்த மந்தில் எவ்வளோ அமௌண்ட் அந்த வட்டி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் கட்டினாலும் அது வந்து அசலில் வந்து கழிச்சுக்கிட்டே வரும். அது வந்து நம்மளுக்கு ரொம்பவே ந ஈஸியாக வந்து நகையை திருப்புறதுக்கு வந்து இதாக இருக்கும். இதுவே வந்து வட்டி கடையில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம போயிட்டு ஒரு அமௌண்ட்டு கட்டுறோம்னாக்க நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு நாலு மாதம் விட்டுட்டோம்னாக்கா அதை வந்து வட்டிக்கு தான் எடுத்துப்பாங்க, அசலில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸோ வந்து வட்டி ப்ளஸ் அசல் இல்லை அசலில் வந்து கட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் நம்மளால ஈஸியாக திருப்ப முடியும். அடுத்து சிக்கனமாக இருந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நான் மாதம் மாதம் அடகு நகைக்காக கட்டி திருப்பணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது மூலமாக நம்மளால் ஈஸியாக திருப்ப முடியும். அந்த மாதிரி செய்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாவது சிக்கனமாக இருந்தும் நம்ம வந்து ஓரளவுக்கு பணத்தை வந்து சேமித்து வச்சு கட்டிக்கிட்டே வரணும். திரும்ப திரும்ப அதில் கட்டிக்கிட்டே இருக்கிறப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக வந்து குறையும். ஒரு சிலர் வந்து பெரிய அமௌண்ட்டுக்கு உள்ள நகைங்களுக்கு ஃபஸ்ட்டு கட்டணும், அப்போ தான் சின்னதை திருப்ப முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு சின்னதுல இருந்து போங்க. சின்ன அமௌண்ட்டுக்கு என்ன வச்சுருக்கிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு கட்டி திருப்பிட்டு அதுக்கு அடுத்து அந்த கட்டி திருப்புறது வரைக்கும் நீங்கள் அந்த பெரிய அமௌண்ட்டுக்கான வட்டி மட்டும் கட்டிக்கிட்டே வாங்க. அந்த சின்ன தொகைக்கான வட்டி ப்ளஸ் அசல்லாம் கட்டி திருப்பிட்டீங்கனாக்கா அந்த அமௌண்ட் எல்லாமே மிச்சமாகும். நம்ம அந்த பெரிய நகைக்கான வட்டி ப்ளஸ் அசல் வந்து கட்டிக்கிட்டே வரலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் புதுசாக நகை எடுக்கலாமா? இப்போ ஒரு நகை வந்து அடகுல இருக்கு, அதை திருப்புறதுக்கு முன்னாடி புது நகை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது வந்து அவங்கவுங்களுடைய இன்கம் பொறுத்து முடிவு பண்ணக்கூடியது. இப்போ மாதம் வந்து அடகு வச்சிருக்க நகைக்கு என்னால் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட ஒதுக்க முடியும், அதுக்கு வட்டி ப்ளஸ் அசல் வந்து கட்டிக்கிட்டே வர முடியும், எக்ஸ்ட்ராவும் என்கிட்ட அமௌண்ட் இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்து புது நகை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதாவது gold சிட்டு மாதிரி போட்டு எடுக்கலாம். நமக்கு வந்து இந்த அடகு நகைக்கே கட்டுறதுக்கு பணம் இல்லை அப்படின்றப்போ நம்ம வந்து புது நகை எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஒருவேளை இந்த சிட்டெல்லாம் போட்டு, இந்த ஏழை சிட்டெல்லாம் போட்டு உங்களுக்கு பல்காக ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னாக்கா நிறைய பேர் கேட்கக்கூடியது அப்படிதான். எனக்கு வந்து பெரிய தொகை ஒன்று வந்திருக்கு, ஏற்கனவே நான் வந்துட்டு அடகு வச்சிருக்கேன், அதை திருப்பலாமா இல்லை புதுசு எடுக்கலாமா அப்படின்ட்டு. புதுசு வந்து தயவு செஞ்சு ஒரு கடன் இருக்கிறப்போ புதுசு வந்து எடுக்கணும்னு நினைக்காதீங்க. அந்த கடனை கட்டி முடிச்சு அந்த நகையை திருப்பிட்டோம், இல்லை அமௌண்ட்டாக வாங்கின பக்கம் கொடுத்துட்டோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் நம்மளுடைய savings தான். அப்போ வந்து நம்ம எந்த நகை வேணாலும் எடுக்கலாம். நமக்கு கடன் இருக்கிறப்போ அந்த கடனுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் புதிய நகை எடுக்கிறதுல எந்த லாபமும் கிடையாது. ஸோ அதுக்காக தான் அப்படி சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து நம்ம இப்போ நகைக்குன்னு கட்டணும் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுட்டே வர்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதை ஏதாவது ஒரு பர்ஸு உள்ளுக்கு போட்டு அந்த நகைக்கான கார்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அடகு வச்சதுக்கான அந்த அட்டை இருக்கும், அந்த அட்டை கூடவே சேர்த்து இந்த அமௌண்ட்டை தனியாக ஒதுக்கி வச்சுட்டே வாங்க. அது வந்து நம்ம கட்டிட்டோம் அப்படின்றது மாதிரி ஒரு எண்ணத்தோட அதை வந்து ஒதுக்கி வச்சுட்டே வாங்க. எக்காரணத்தை முன்னிட்டும் எடுக்காதீங்க. அதை தனியாக வச்சுக்கிட்டே வந்துட்டு மாதம் ஒரு டைமோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு அந்த அமௌண்ட்டை அது கூடவே கட்டிடுங்க. இது மாதிரி தான் பண்ணணும். நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். எனக்கு வந்து ஏதாவது நகை கடன் இருந்துச்சுன்னா நான் வந்து அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். இந்த மாதிரி கட்ட வேண்டிய அமௌண்ட்டை வந்து அந்த கார்டு கூடவே தனியாக ஒரு பர்ஸில் போட்டு வச்சுட்டு மாதம் ஒரு டைமோ இல்லை எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு கட்டிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஐநூறுரூபாவாக இருந்தாலும் அந்த மாதிரி கட்டுங்க. இப்போ பேங்க்ல எல்லாம் வந்து வைக்கிறோம் அப்படின்றப்போ மினிமம் நம்ம எவ்வளோ வேணாலும் கட்டலாம். அது மாதிரி கட்டிக்கிட்டே வர்றப்போ தான் நம்மளால் ஈஸியாக திருப்ப முடியும். ஸோ வந்து ஒரு நகையை வந்து அடகு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாமல் அதை திருப்புறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, எவ்வளோ நமக்கு இன்கம் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். இது கூடவே வந்து இந்த அடகு டீட்டெயில்ஸ் வந்து எழுதுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichythamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.